இப்போ இந்த லைவ் எதுக்காகனா, நிறைய பேர் வந்து பாஸ்போர்ட் என்கிட்ட அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க, மற்றவங்கள்ட்டையும் போட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட கால் பண்ணி பாஸ்போர்ட் ஸ்டேட்டஸ் இது என்னன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்மகிட்டே நிறைய பேர் கேட்குறாங்க. எதுக்காகனா, இப்போ நேற்று நைட்டு, அதாவது 4ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு மெயின்டெனன்ஸ் போட்டுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை 7ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு தான் ரிக்கவர் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. 6 மணி 8 மணி ஆகலாம், லேட் ஆகும். நிறைய பேர் பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் போட்டுட்டு எங்கள் ஸ்டேட்டஸ் பாருங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த பதிவை நான் போட்டுக்கிறேன். இப்போ பாஸ்போர்ட் எதுவுமே ஸ்டேட்டஸ் பார்க்க முடியாது. நீங்கள் எது புது அப்ளிகேஷனோ இல்லை ரினியூவல் இல்லைன்னா வேறு எதுவுமே என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு பார்க்கணுன்னாலும் இப்போ பார்க்க முடியாது. அதனால தான் அந்த பதிவை நான் போட்டேன். இது வந்து அடிக்கடி மெயின்டெனன்ஸ் போட்டிருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரில. இது இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ சமீப காலத்தில் ஒரு 3 வாரமாக இது 3வது வாரம் மெயின்டெனன்ஸ் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு எப்படின்னு தெரில. நீங்கள் எது பிளான் பண்ணாலும் மண்டே டு ஃப்ரைடேக்கு முன்னாடி பிளான் பண்ணிடுங்க. ஏன்னா அடிக்கடி இந்த மெயின்டெனன்ஸ் போடுறதுனால கொஞ்சம் எல்லாருக்கும் சிரமமாக தான் இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து திங்கட்கிழமை எதுனாலும் பாஸ்போர்ட் ஒர்க் பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு லைவ்ல வர்றேன், இல்லை வீடியோவில் வர்றேன். Thank you so much. Bye.